நான் வந்து மகாலட்சுமி நாகசுந்தரம். நான் வந்து மன்னார் மாதரவிருத்தி ஒன்றியத்தில் நிகழ்ச்சி திட்ட இணைப்பாளராக மிக மிக நீண்ட காலமாக கடமையாற்றி கொண்டு வருகின்றேன். இன்றைக்கு முன்பள்ளி ஆசிரியர்கள் சங்கத்தாலே அவர்கள் ஆசிரியர் தினத்தை இன்றைக்கு சிறப்பாக கொண்டாடி வருகின்றார்கள். உண்மையிலே இந்த நிகழ்விலே நானும் பங்கு கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. உண்மையிலே இந்த நிகழ்விலே இருந்து பார்க்கும் போதுதான் எனக்கு தெரிகின்றது இந்த முன்பள்ளி ஆசிரியர்கள் எவ்வாறான துயரத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை. இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்றோம், எங்களுடைய சிறுவர்கள், அத சிறுவர்களுடைய மூல வளர்ச்சியானது இரண்டு வயது தொடக்கம் ஐந்து வயது வரை என்பது சொல்லப்படுகின்றது. இந்த காலப்பகுதியிலே இந்த பிள்ளைகள் இந்த முன்பள்ளி ஆசிரியர்களுடைய கையிலேயே இருந்து வளர்க்கப்படுகிறார்கள். ஆனால் இவர்களுடைய பிரச்சனையோ இந்த அரசோ, கடந்த காலங்களில் இருந்த அரசு இவர்களுடைய நிரந்தர நியமனத்துக்கோ அல்லது ஒரு நிரந்தரமான சம்பளத்தை பெறுவதற்கோ ஆஹ் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பது வேதனைக்குரிய விடயமாக இருக்கின்றது. இருந்தாலும் கூட அண்மையிலே ஆட்சி ஆட்சி அமைத்துள்ள அரசு தொடர்பாக மக்கள் மத்தியிலே நிறைய நம்பிக்கைகள் சமூக வலைதளங்களிலே நிலவி வருகின்ற காரணத்தினால் நான் இந்த அரசுக்கு பகிரங்க ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன். இந்த முன்பள்ளி ஆசிரியர்கள் எல்லாருமே பெண்களாக இருக்கின்றார்கள். மிக குறைந்த ஆறாயிரம் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் எடுக்கின்ற நபர்களாக இன்று இருக்கின்றார்கள். இவர்கள் மிகவும் குடும்ப சுமையுடன் குடும்ப வன்முறைக்கு உட்பட்டு இந்த பிள்ளைகளை, அதாவது முன்பள்ளி சிறுவர்களை மிகவும் அவர்களை ஆளாக்குகின்ற, அவர்களை ஒரு உயர் உயர் ஸ்தானத்துக்கே கொண்டு போகின்ற கல்வியை வழங்குகின்ற முன்பள்ளி ஆசிரியர்களாக இருக்கின்றார்கள். இவர்களுடைய சம்பளம், அதாவது நிரந்தர சம்பளம் வழங்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் நியமன ஊதியம் வழங்கி இவர்களும் சமூகத்திலே ஒரு அங்கீகாரம் உள்ள மதிப்புள்ள ஆசிரியர்களாக இருக்க வேண்டுவ இருப்பதற்கு இந்த அரசாங்கம் பூரண உதவி வழங்க வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
நன்றி. நான் நினைச்சதை விட.
Audio Jungle.